இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிசிபி டிசைனை லேர்ன் பண்ணிட்டுருக்கேன். அப்போது பார்க்கும்போது சின்ன சின்ன சர்க்கியூட்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி பண்ணும்போது இந்த LM2596ன்ற ஒரு பக் கன்வெர்ட்டர் வந்து பக் கன்வெர்ட்டரு இருக்கிற ஒரு சர்க்கியூட்டை வந்து டிசைன் பண்ணலான்னும் போது எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இதை நம்ம டிசைன் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால் வந்து இதை நான் டிசைன் பண்ணேன். இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த பக் கன்வெர்ட்டரில் வந்து நிறைய நாய்ஸ், நிறைய EMC EMIன்ற நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதெல்லாம் வந்து எப்படி நான் வந்து கிளியர் பண்ணேன், எப்படி வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணேன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, நம்ம இப்போது டேட்டா ஷீட்டில் இருக்க அந்த சிமேட்டிக் டயக்ராம் பார்க்குறோம். இதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா அதில் வந்து 12 வோல்ட் கொடுக்குறாங்க, கான்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு 5 வோல்ட்டு கிடைக்கும். இதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் நம்ம மார்க்கெட்டில் இருக்க இந்த பக் கன்வெர்ட்டர்லாம் வந்து நம்ம வந்து வோல்டேஜை வந்து நம்ம வேரி பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற ஒரு சிமேட்டிக் டயக்ராம் தான் எடுக்கிறேன். இந்தமாரி ஒரு சிமேட்டிக் டயக்ராம் தான் அது. இதில் என்ன ப்ராப்ளம்னா, நம்ம 4.5 வோல்ட்லேருந்து 40 வோல்ட் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம், இன்புட்டாக கொடுக்கலாம். அவுட்புட்டில் வந்து நம்ம 3 ஆம்ப் லோடு இருக்கிற எந்த அவுட்புட்டாகவும் எடுத்துக்கலாம். அப்படி வேரி பண்ணிக்கலான்றதுக்கு தான் இந்த பிசிபிடி இந்த சிமேட்டிக் டயக்ராம். அதில் என்ன ப்ராப்ளம் நான் பார்த்தேன்னா, நம்மளுக்கு இந்த நாய்ஸ் இஷ்யூலாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நான் இப்போது நான் வந்து காட்டுற பிசிபி டிசைன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் என்னோட சிமேட்டிக் டயக்ராம். இதில் வந்து நான் எதுவும் அந்த அளவுக்கு எதுவும் மாற்றலை, இருக்கிற அதே காம்பனண்ட் தான் இங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டே ரெண்டு காம்பனண்ட் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இண்டக்டரு 10 ஹென்ரியில் இருக்க ஒரு இண்டக்டரும், அப்புறம் ஒரு 10 மைக்ரோஃபேரில் இருக்க ஒரு செராமிக் கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. இந்த சிமேட்டிக் டயக்ராமில் இதை வந்து சால்வ் பண்ணாலே போதும், நம்மளுக்கு வந்து இந்த நாய்ஸ் இஷ்யூலாம் வராது. இதான் அந்த பிசிபி லேஅவுட்டு தான். இதில் வந்து நம்ம வந்து காம்பனண்ட்டும் பிளேஸ்மெண்ட்லேயும் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணோம். எல்லாமே வந்து கொஞ்சம் டச், கொஞ்சம் எல்லாமே இடுக்கமாக இருக்கிற மாதிரி தான் ப்ளேஸ் பண்ணோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு பிளேஸ்மெண்ட் இந்த டேட்டா ஷீட்டில் தான் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் அதெல்லாம் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். மீதி இருக்கிற ரெண்டே ரெண்டு காம்பனண்ட் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மட்டும்தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கணும்னா இந்த மாரி தான் இருக்கணும் பிளேஸ்மெண்ட்டு. இது இந்த மாரி இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து பக் கன்வெர்ட்டர் வந்து அப்போ தான் வந்து எந்த நாய்ஸும் இல்லாமல் அந்த ப்ராப்ளமும் அந்த இல்லாமல் நல்லா கிளியரான நம்மளுக்கு வோல்டேஜும் கிளியரான நம்மளுக்கு அவுட்புட்டும் நல்லா கிடைக்கும். அதுதான் இது. எனக்கு தெரிய வந்துச்சுன்னா ரெடிட்டில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்தமாரி எனக்கு ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கிற பிசிபி டிசைனான ரெடிட்டில் போஸ்ட் பண்ணி கமெண்ட் மூலிமா சிலதை ரெடிட்டில் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது தான் இந்த ப்ராப்ளம் எனக்கு தெரிய வந்துச்சு. அதை தான் கிளியர் பண்ணி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். அந்த பிசிபி அந்த பக் கன்வெர்ட்டரில் இருக்கிற ப்ராப்ளத்தை ஓரளவுக்கு நான் கிளியர் பண்ணியிருக்கேன் நம்புகிறேன். வேறு ஒன்றும் இல்லை.